என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனை நாளும் உன் வாழ்வை செம்மைப்படுத்தி சோதித்ததெல்லாம் உன்னை பறிகொடுக்க அல்ல, நல்வாழ்வில் சேர்க்கத்தான். எதற்காக இந்த வீண் எண்ணமெல்லாம்? நான் இருக்கின்றேன், அனைத்தையும் மாற்றியும் தருகின்றேன். நம்பி இரு. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. எனக்கு கேட்கும்படி மிக சப்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியாமல் மிக ரகசியமாக நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். என் பரிபூரண அருள் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது குழந்தையே. அழாதே. உன்னை விலகும் உறவுகளுக்காக ஏங்கி உன் மனதை வருத்திக் கொள்ளாதே. உன் அன்பு அவர்களுக்கு புரியும்படி நான் பாடம் கற்பிப்பேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? நீங்கள் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது கவலை எதற்குனக்கு? உன் மனபாரமெல்லாம் குறையப் போகின்றது. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை பற்றி புறம் கூறுபவர்களின் அக அழகு எப்படி என்று தெரிந்துவிடும். அதனால் உன்னை புறம் பேசுபவர்களைக் கண்டு பயப்படாதே, வருந்தாதே, கோபம் கொள்ளாதே. அவர்களின் இயற்கையான குணம் அவ்வளவுதான் வாய்த்துள்ளது என்று மனதில் எண்ணிக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதற்குமே கலங்கி நிற்காதே. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் என் அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உனக்கு வளமான எதிர்காலத்தை நான் தருவேன். உன் மீது பொறாமை கொண்டவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் இனி முடியாத தங்கமே. இனிவரும் காலங்களில் என் துணையோடு உன் வாழ்வை வாழப் போகின்றாய். அதற்கு சான்றாக நான் இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். என் நாளில் என்னிடம் நீ கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றித் தர தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். தடம் மாறாதே, தடுமாறாதே, கலங்கி நிற்காதே, கண்ணீர் விழாதே. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. உன் நிழலாக உன் நான் இருக்கின்றேன். உன் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்குவேன். என் வார்த்தைகளை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு.
கவலைப்பட்டது போதும் தங்கமே. இனி என் ஆசியா உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்து விட்டது. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டும் யோசித்து சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் மனம் தடுமாறும் போதெல்லாம் என்னை நினை. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்முடன் வருகிறதோ அதே போல்தான் வெற்றி என்பதும் உனது நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது அது தானாக உன்னுடன் வரும். நம்பி நடைபோடு. அந்த வெளிச்சமாய் நானே இருப்பேன் குழந்தையே. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பதே சாலச் சிறந்தது. நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்றேன். இத்தனை நாள் புறக்கணித்தாய் உன் வாழ்வில் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட என் செல்ல பிள்ளை நீ. நீ பயப்படாமல் இரு. உன்னை எப்போதும் குறைவாக எண்ணாமல் உயர்த்தி எண்ணு. ஆனால் அது ஆணவமாக மாறாமல் பார்த்துக்கொள். உயர்வான எண்ணமே எப்போதும் உன்னை சிறப்பாக வழிநடத்தும். எந்த சூழ்நிலையிலும் லட்சியத்தை கைவிடாதே. உனது முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. உனது கவலைகளை எனக்கு காணிக்கையாக கொடுத்துவிடு. உனக்கு மகிழ்ச்சியை பரிசளிக்க உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.